வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் மாற்றான். ஒவ்வொரு நாளும் நாம வெவ்வேறு விதமான அட்வர்டைஸ்மெண்ட்டை பார்க்குறோம். அந்த ஒவ்வொரு ஆட்ஸும் நம்ம மூளைக்குள்ள போறதுக்காக எல்லா கம்பெனிஸும் தனித்தனி மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்றாங்க. அதனால தான் நாம அந்த கம்பெனியையோ பிராண்டையோ நம்புறோம். அதே மாதிரி நம்ம மூளைக்குள்ள நம்ம யாருன்னு அட்வர்டைஸ்மெண்ட் பண்றதுக்கு ஒரு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணி உங்க மூளையை நம்ப வைக்கணும். அது மட்டும் நடந்துட்டாலே போதும், நீங்க என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை கண்டிப்பா நீங்களே செஞ்சு முடிப்பீங்க. வாழ்க்கையில வெற்றி உங்க கூடவே இருக்கும். நாம தினமும் நம்மளை அறியாமலேயே நம்மளை பத்தி ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் நம்ம மூளைக்குள்ள பண்றோம். அதனால நம்மளோட ஐடென்டிட்டி, நடவடிக்கைகள், அப்புறம் நம்ம எதிர்காலம் எல்லாமே எப்படி மாறுதுன்னு பார்ப்போமா? ஆட் கேம்பெயின். ஆட் கேம்பெயின்னா என்ன? அதாவது விளம்பர பிரச்சாரம். பொதுவா நாம பார்க்குற இடத்துல பல கம்பெனிஸ் தங்களோட ப்ராடக்ட்ஸை விளம்பரப்படுத்துறாங்க. அது எப்படி இருக்கும்? ரிப்பீட்டடா இருக்கும், திரும்ப திரும்ப சொல்லுவாங்க. பார்த்த உடனேயே மனசுல பதிகிற மாதிரியான ஒரு காட்சி அமைப்பு இருக்கும், உணர்வு பூர்வமான ஒரு ஃபீல் இருக்கும். இதனால தான் ஒரு பிராண்ட் நம்ம மனசுல ஃபிக்ஸ் ஆகுது. இப்போ இப்போ நைக்குனா கான்ஃபிடென்ட்டான ஒரு ஃபீல் கிடைக்குது, கோக் அப்படின்னா ஹாப்பி ஃபீல் வருது, ராயல் என்ஃபீல்டு அப்படின்னா ஒரு கம்பீரம் வருது. இது எல்லாம் ரிப்பீட்டடா ஆட்ல வரதால நம்ம சப்கான்ஷியஸ்ல உருவான ஒரு எமோஷனல் பிராண்டிங். அதே மாதிரி நாம நம்ம மூளைக்குள்ள நான் ஃபெயில் ஆயிருவேன்னு தெரியும், எனக்கு அந்த வாய்ப்பு கிடைக்காதுன்னு நினைக்கிறேன், நான் கான்ஃபிடென்ட்டா பேச மாட்டேன், சொதப்பிடுவேன்னு நாம மூளைக்கு டெய்லி ஒரு ஆட் கேம்பெயின் பண்றோம். நாம தான் நம்ம மூளைக்கு ஒரு நெகட்டிவ் பிராண்டை உருவாக்குறோம் நமக்கு தெரியாமலேயே. ஒரு ஸ்டூடெண்ட் டெஸ்ட்டுக்கு முன்னாடி நான் ஃபெயில் ஆயிருவேன்னு சொல்ல ஆரம்பிச்சா அவன் பிரெயின் அதையே தான் நம்பும். அதே மாதிரி நான் இம்ப்ரூவ் ஆகுறேன், நான் கரெக்ட் ஆகுறேன் அப்படின்னு சொன்னா அது பிரெயின்ல ஒரு முன்னேற்றத்துக்கான ஆட் கேம்பெயினை ஸ்டோர் ஆக்குது. ஸோ உங்களுக்குள்ள நீங்களே கேட்டுக்கோங்க, உங்க மூளைக்குள்ள எந்த மாதிரியான ஆட் கேம்பெயின் போட போறீங்கன்னு. போன வீடியோல ட்ரெவார் மொவார்டோட twenty six day negativity diet experiment பற்றி சொல்லியிருந்தேன். லிங்க் இந்த வீடியோவோட எண்டில் கொடுத்துருக்கேன், பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. அது மாதிரி இப்போ நீங்கள் உங்கள் பிரெயினுக்கு நெகட்டிவ் ஆட் கொடுத்தா எப்படி இம்பேக்ட் ஆகும்னு பார்ப்போமா? நெகட்டிவ் வார்த்தைகள் உங்கள் பர்ஃபார்மன்ஸை ரொம்ப அஃபெக்ட் பண்ணும். சயின்டிஃபிக்காக ப்ரூஃப் பண்ணியிருக்காங்க. நீங்கள் பேசுகிற நெகட்டிவ் வார்த்தைகள் உங்களோட மூளையோட சிந்திக்கிற திறனை ரொம்ப பாதிக்கும். உங்களால் ஒரு முடிவை தெளிவாக எடுக்க முடியாது. உங்கள் சிந்தனையில் ஒரு தெளிவும் இருக்காது. ட்ரெவார் சொல்கிறாரு, ஈவன் சேயிங் நான் ரொம்ப சோர்ந்து போயிட்டேன், இது வேலைக்காகாது, நான் அதுக்கு தகுதியான ஆள் இல்லை, இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் கார்டிசால் அண்ட் ஸ்ட்ரெஸ் ஹார்மோனை இன்க்ரீஸ் பண்ணுதுன்னு.
நம்மளோட பொதுவான பழக்கம் என்ன? நாம நம்ம மூளையை பாதிக்கிற வார்த்தைகளை ஜோக்கா பார்ப்போம் இல்லையா? ஆனா நம்ம மூளை அப்படி அதை லைட்டா எடுத்துக்காது. அது அப்படியே எல்லாத்தையும் சேர்த்து வைக்கும், ரிப்பீட் பண்ணும், அப்புறம் அதையே நம்ப ஆரம்பிக்கும். Build your positive campaign. So நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம ஒரு நல்ல அட்வர்டைஸ்மெண்ட்டை நம்ம மூளையில் பதிகிற மாதிரி உருவாக்கணும். எப்படி பெரிய பெரிய பிராண்ட்ஸ்லாம் பண்ணுறாங்களோ அந்த மாதிரி. அது எப்படி பண்ணலாம்னு ஸ்டெப் பை ஸ்டெப் பார்ப்போமா? முதல்ல உங்களோட உங்களுக்குள்ள என்ன சொல்ல போறீங்க அப்படின்னு ரெடி பண்ணுங்க. நான் காமா இருக்கேன், நான் இம்ப்ரூவைஸ் ஆகுறேன், நான் லேர்ன் பண்ணிக்கிட்டே இருக்கேன், இந்த மாதிரி ரொம்ப சாதாரணமாகவும் பவர்ஃபுல்லாகவும் வச்சுக்கோங்க. Repeat it daily. நீங்கள் அதை தினமும் சொல்லுங்க, எழுதுங்க, உங்கள் வாயை விட்டு சத்தமாக சொல்லுங்க. அதை உங்களோட அகக்காட்சியில பார்க்க ஆரம்பிங்க, விஷுவலைஸ் பண்ண ஆரம்பிங்க. எப்பவுமே கிண்டலுக்கு கூட உங்களை பத்தி நீங்களே தப்பா பேசாதீங்க. அது சும்மா ஜோக்கா கூட இருக்கு இருந்தா கூட அலோ பண்ணாதீங்க. உங்களை சுத்தி நல்ல மனிதர்கள், நல்ல மியூசிக், நல்ல சோஷியல் மீடியா கண்டென்ட்டை வச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் டைம் நீங்க உங்க கூட பேசும்போது நம்ம ஃபெயிலியருக்கான ஆட் கொடுக்குறோமா இல்லை வளர்ச்சிக்கான ஆடை நம்ம மூளைக்கு கொடுக்குறோமான்னு யோசிங்க. நம்ம சிந்தனையில ஒரு பிராண்ட் இருக்கு, அது டே பை டே பில்ட் ஆயிட்டே இருக்கு. இப்போ கேள்வி என்னன்னா, அந்த பிராண்டை யார் உருவாக்குறது? அது எப்பவுமே நம்மளால தான் இருக்கணும். சும்மா பவர்ஃபுல்லா ரிப்பீட்டபிளா இருக்கணும். உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது அவங்க மைண்ட்ல ஒரு தப்பான அட்வர்டைஸ்மெண்ட் அவங்கள பத்தி அவங்களே பண்ணாங்கன்னா அவங்களுக்கு இந்த பாட்காஸ்ட்டை ஷேர் பண்ணி அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. உங்கள் நண்பன் மாற்றான் பேசினேன். சந்திப்போம் அடுத்த எபிசோடில் ஒரு எளிய ஆனால் நம்பிக்கையூட்டும் பதிவுகளோடு. மாற்றம் இப்போதுதான் ஆரம்பம். இந்த பாட்காஸ்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃபீட்பேக்ஸை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இப்படியான கண்டென்ட்டுக்கு Subscribe பண்ண மறந்துடாதீங்க.